ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம். வா நேசமணி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு பாஸ்டர்.
என்ன பேண்ட் இப்படி குடிச்சிருக்க?
கிழிஞ்சிருக்கு பாஸ்டர் அது.
கிழிஞ்சிருக்கா?
ஆமா பாஸ்டர்.
விடு, அது கீழே விடு. உனக்கு பேண்ட் இல்லையா வேற?
வேற பேர் ஃப்ரெண்ட் இல்லை பாஸ்டர்.
ஐயோ, இரு, என்கிட்ட ஒரு பேண்ட் சட்டை நான் தரேன்.
சரி பாஸ்டர்.
இது இது புது பேண்ட் சட்டை, இது யூஸ் பண்ணி போட்டுக்கோ. இந்த போட்டுக்கோ.
சரி பாஸ்டர்.
வேற
பாஸ்டர் இது இது கொடுத்த விட்டு எனக்கு இந்த வசனம் தான் ஞாபகம் வருது. இதே வாசிச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. என்ன பாஸ்டர், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான களங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போலும் இருப்பாய். பாஸ்டர், நீங்க போன வாரம் மெசேஜ் கொடுத்தீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ்டர். உண்மையிலே அது மாதிரி உண்மையிலே இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தத சொல்ல பாஸ்டர். அது போக அந்த ஏழாவது வசனம் ஒண்ணு நீங்க வாசிச்சீங்க பாஸ்டர்.
படிக்கணுமா?
ஆமா பாஸ்டர், அந்த ஏழாவது வசனத்தை தான் நீங்க சொன்னீங்க. இந்த துணியை பத்தியே சொன்னீங்க, இந்த துணியை பத்தி சொன்னீங்க, சாப்பாடு இல்லாதவங்க பத்தி சொன்னீங்க, ஏ சாப்பாடுலாம் ஒளிய வைக்க கூடாதான்னு சொன்னீங்க பாஸ்டர். அது வசனம் எனக்கு சரியா தெரியல பாஸ்டர்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
சரி படிங்க பாஸ்டர்.
ஆமா நேசமணி, இந்த ஏழாம் வசனம் பாரு. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
உண்மையிலே நீங்க இன்னைக்கு உபவாசம் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா சார்.
ஆமா, இது நீ கேட்டது மாத்திரம் கிடையாது.
உண்மையிலே
இதே மாதிரி நீயும் உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நீ இந்த மாதிரி பிரயோஜனமா நீ கொடுக்கணும்ன்றதுதான் என்னோட ஆசை. சரியா? போயிட்டு வா நேசமணி.
ரொம்ப சந்தோஷமா சார். என்னோட சின்ன வயசா தான் எனக்கு நீங்க ஆவிக்குரிய ஒரு தகப்பனா இருக்கீங்க.
ஆமா ஆமா
இந்த மாதிரி ஒரு ஊழியக்காரர் கிடைக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா சார்.
ஆமா,
உண்மையா பாஸ்டர் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். உங்களையும் உங்களை குடும்பங்கள்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஏன்னா நீங்க வழி நடத்துறதுக்காக தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் சார்.
சரி, பரவாயில்ல.
உங்களுக்கும் நன்றி பாஸ்டர்.
உனக்கு இன்னமும் இல்லை அப்படின்னா கூட சொல்லு, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, நான் உனக்கு தரேன். ஆஹ் கண்டிப்பா பார்த்து போயிட்டு வா.
சரி சரி
சரியா? ஜெபம் பண்ணலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, நேசமணி ஆண்டவரே, இந்த நாளில் கூட கொண்டு வந்து ஆண்டவரே இந்த மாதிரியான காரியங்களை ஆண்டவரே செய்யக்கூடிய கர்த்தர் செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
சரி
நேசமணி ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, அவங்க தேவைகளை சந்திங்க. அவர்களும் ஆண்டவரே அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி இயேசுவின் நாமத்தில் ஆமென். Thank you, thank you.
சரி sir.